ஒரு சட்டியில் கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கோங்க. அப்புறம் அதில் தனியா ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகு சீரகம் வந்து மிளகு வந்து ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன், மூணு கிராம்பு, ஒரு மராட்டி மொக்கு, ஒரு பட்டை, ஒரு ஏலக்காங்க போட்டு வறுத்துடலாங்க. நாட்டுக்கோழி மருந்து குழம்புக்குங்க. பொன்னிறமானோன்னா பத்து சின்ன வெங்காயம், பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இதெல்லாம் போடுங்க. நல்லா வதக்குங்க. இப்போது கண்ணாடி பதம் வந்ததும், வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததும் தேங்காய் ஒரு அரை மூடி சில்லு எடுத்து வச்சதை போட்டுக்கோங்க. அதையும் லைட்டாக வணக்கிக்கோங்க. ஆறுனதும் அரைச்சிருங்க. அதே சட்டியில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் விட்டு இஞ்சி பூண்டு உழுது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கல்லுப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேங்க. நல்லா கலந்து விடுங்க. மிளகாத்தூளும் இஞ்சி பூண்டு உழுதும் பச்சை வாசனை போகணுங்க. இப்போது அதில் அரை கிலோ நாட்டு க நாட்டுக்கோழி கறியை வந்து போட்டு பரட்டியிருக்கேங்க. அந்த இஞ்சி பூண்டு உழுதும் மிளகாத்தூளும் சேர்ந்ததில் நாட்டுக்கோழி அரை கிலோ வந்து ரெண்டு மூணு வாட்டி சுத்தம் பண்ணி மிள மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவுனதை வந்து சேர்த்தி பரட்டியிருக்கேங்க. கொஞ்சம் தண்ணி விடுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு வேக விடுங்க. மூடி லிட்டு போட்டு மூடிடுங்க. வெந்து வரட்டுங்க. இப்போ இப்படி ஒரு ஜாரில் ஆறுன அந்த அரைக்க வேண்டியதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் கொரகொரப்பாகவும் இல்லாமல் இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இப்போது அது சிக்கன் நாட்டுக்கோழி வெந்தோடனே இதை கொட்டிடலாங்க. இப்போது நல்லா பெரட்டி விடலாங்க. வெந்திருக்கு, வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா இப்போ இந்த பக்கம் திருப்பி விட்டு கிளறி விட்டு திரும்பி மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கலாங்க.
காரம் அதிகமாக வேணுன்றவங்க இன்னும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க. அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்திக்கோங்க. முன்னாடி ஒரு ஒரு ஸ்பூன், இப்போ ஒரு அரை ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூனுங்க. காரம் கம்மியாக வேணுன்றவங்க சேர்த்திக்காதீங்க.
தேங்காய் அரைச்சது சேர்த்தியாச்சுங்க. ஒரு கொதி வரட்டுங்க. ஒரு கொதி வந்தோன்னே கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்திக்கலாங்க. நல்லா எண்ணெய் பிரிய விடுங்க. மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சதும் நிறுத்திடலாங்க. குழம்பு கொதிக்குதுங்க. இட்லியை போட்டுடலாங்க. மேலே ஊற்றி சாப்பிட்லாங்க. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொட்டி கொடையும் தொட்டுக்கலாங்க. மருந்து கோழி குழம்பு ரெடிங்க. நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner YouTube channel.